N Media நேயர்களுக்கு வணக்கம். தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி நம்ம இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நம்ம இந்திய கிரிக்கெட் அணிக்கே டஃப் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்துல நம்ம மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென்னாப்பிரிக்கா சென்று பல சிக்ஸர்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது என்னென்ன சிக்ஸர்கள் என்பதை பற்றி நமக்கு விவரிக்க நம்ம நரேஷ் ராம் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. நீங்க கடந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகம் எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்தெந்த துறைகள் வளர்ச்சி அடையும், இதை பத்திலாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம சமீபத்துல நடந்த ஒப்பந்தம், அதாவது ரெண்டாயிரத்தி அதாவது ஜி டுவெண்ட்டி மாநாடுல நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஒப்பந்தத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் எங்க நம்ம N Media நேயர்களுக்கு விவரமா சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா சார், நிச்சயமா. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயில், வாட்டர், அப்புறம் வந்து மினரல்ஸ், இது மூணுக்கான தொழில்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெருகும்.
ம். ஆமா
இதை சுத்தி தான் இனி உலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பொருளாதார அடிப்படையில இயங்க போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமா சொல்லியிருந்தீங்க. ஆமா.
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ மகேந்திர சிங் தோனியாவே நம்ம நாட்டுடைய பிரதமர்
ம் ம்
சவுத் ஆப்பிரிக்கால ஜான்ஸ்பர்க் போய் சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த மூணு விஷயத்தையும் முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்
ஆஹ் இந்த மாதிரி வந்து நம்ம பிரிக்ஸ் இதெல்லாம் வளரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம நாடு இந்த பிரிக்ஸ் அமைப்புக்கு சேர்பர்சனா தலைவரா வரப்போறோம்.
ஆ ஓ ஓ ஆ ம்
இதுக்கு தென்னாப்பிரிக்காவுடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு சிரில் ராமபோசா அவர்கள் முழு ஆதரவு கொடுத்திருக்காரு.
ம் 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 ஓ, நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம போன அந்த விஷயங்கள் எல்லாமே மெயினா பாத்தீங்கன்னா ஃபுட் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்டு,
ஆ ம் ஓ ஆ ம்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இதெல்லாம் தாண்டி கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா மைனிங்க்கும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ம் ம் ஆமா. ஆ ஓ ஓ ஓ
அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே இந்தியா வந்து முன்னெடுத்து போறதுங்கிறது நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப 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 அவசியம்.
ம்
அதை ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சார், இப்போ இந்த மைனிங் அப்புறம் ஃபுட் செக்யூரிட்டி இதெல்லாம் சொன்னீங்களா சார்? இது இதுல வந்து நம்ம நாட்டு இளைஞர்களுக்கு என்ன பயன்படும்?
இந்த ஒப்பந்தம் போடும்போது அதுல இன்னொரு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு இல்ல ரெண்டு போட்டிருக்காங்க.
ஓ ம்
ஒண்ணு வந்து இளைஞர்களை யூத் பரஸ்பரம் பரிமாறுதல், அது ஒரு ஒப்பந்தம் இருக்கு.
ஆ ஆ, ஆ.
ரெண்டாவது ஜி டு ஜினா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஒரு ரெண்டு கவர்மெண்ட் மட்டும் சேர்ந்து ரெண்டு நாட்டோட வளர்ச்சி அடைய முடியாது.
ம்.
மக்களும் சேர்ந்தா மட்டும்தான், இணைஞ்சா மட்டும்தான் வளர்ச்சி அடைய முடியும். அதனால பி டு பின்னு சொல்லுவோம், அதாவது பீப்புள் டு பீப்புள். இந்த கனெக்ஷனை உருவாக்குறதுக்கான இந்த ஒப்பந்தத்தையும் சேர்த்து தானே நம்ம பாரத பிரதமர் போட்டு வந்திருக்காரு. அப்ப தென்னாப்பிரிக்கா மக்களும் நம்ம பாரதிய மக்களும் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து இந்த வளர்ச்சியை பண்ணும் பொழுது எத்தனை இளைஞர்களுக்கு நம்ம பாரதத்துல மட்டும் இல்ல தென்னாப்பிரிக்கா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ இதனால நம்ப நம்மளுடைய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்குது.
நம்மளோட இளைஞர்களுக்கும் கிடைக்குது, நம்மளோட சேர்ந்து தென்னாப்பிரிக்கா இளைஞர்களுக்கும் கிடைக்குது.
<unintelligible> தென்னாப்பிரிக்கா.
இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
ஆ.
நம்ம நாட்டுடைய
ம்.
தேசத்தந்தைன்னு சொல்லக்கூடிய அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களே தென்னாப்பிரிக்காவில இருந்து தானே அங்க சுதந்திர போராட்டத்துக்கு இங்க வந்து தொடங்கி வச்சாரு.
ஆ. ஆ, ஆ. ஓ!
நம்மளுடைய உறவுகள் பாருங்க, தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் சுதந்திர போராட்டத்திற்கான சுதந்திரத்திற்கான விஷயத்து எல்லாத்துக்குமே தொடக்கமா இருந்திருக்கு.
ம். ஆ. அப்பவே இருந்திருக்குது. ஆ. மே இருந்திருக்கு.
அதே மாதிரி இந்த பொருளாதார சுதந்திரத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்குமே நம்ம இப்போ தென்னாப்பிரிக்காவில இருந்து தொடங்கி இருக்கிறோம்
ம். ம். ஆ. இ இது எப்படி சார் வந்து நம்ப பாரத பிரதமர் வந்து துரிதமா வந்து முன்கூட்டியே இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து செயல்பட்டாங்க?
சார். அதனாலதான் அவர் வந்து உலக தலைவர் அப்படின்னு பாரதவாசிகள் மட்டும் இல்லாம உலக தலைவர்னு எல்லா நாட்டு தலைவர்களுமே ஏற்றுக்கக்கூடிய அளவுல இருக்காங்க.
ஆ. ம். ஆ உலகத் தலைவர்.
அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா சார், எல்லாத்துக்கும் ஒரு டீம் அமையணும் சார்.
ம், ம்.
அவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒரு பெரிய டீம் இருக்காங்க சார். ஆனா அதுல குறிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள். அவர் யாருன்னா, இதுக்கு முன்னாடி அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரு நம்ம நாட்டுடைய வெளியுறவு செயலாளராக இருந்தவர்.
ஆ. ஓ! ஓ!
அப்ப அவருக்கு எத்தனை டிப்ளமசி தெரிஞ்சிருக்கும், கரெக்டா?
தெரிஞ்சிருக்கும். ஆமா. ஆமாமா.
அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு, அவரு பேரு திரு அஜித் டோவல்.
எல்லாம் ஆ. ஓ!
இவர் யாருன்னா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, இப்ப நம்ம நாட்டுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்.
ம். ஆ.
இவங்க ரெண்டு பேருமே டிப்ளமசி பிளஸ் செக்யூரிட்டி,
ம்.
ராஜாங்க உறவு மற்றும் தேச பாதுகாப்பை இணைச்சு திறமையா கையாளுறாங்க.
பாதுகாப்பு.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னாடியே சொன்னோம், இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ற இந்த டைம்ல நம்ம செக்யூரிட்டியை ரொம்ப டைட்டன் பண்ணணும்.
ஆமா.
இப்ப போய் ஏஐ சைன் பண்ணிட்டு வந்திருக்காங்களா தென்னாப்பிரிக்காவில?
ம்.
அதே மாதிரி டிப்ளமேட்டிக்கலி எப்படி மைனிங்ல வருது. அப்போ ஆப்பிரிக்காவில நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே நேர்காணல்ல, ஆப்பிரிக்கா ரொம்ப முக்கியமா மாறப்போகுது, ஆப்பிரிக்கா கண்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஏசியாவில இந்தோனேஷியா வளர போதும்னு சொல்லியிருக்கிறேன், பிரேசிலை பத்தியும் சொல்லியிருக்கிறேன்.
அத சொல்றீங்க. ஆமா. ஆ.
அதே நேரத்துல இப்ப ஆப்பிரிக்காவை பார்த்தோம்னா, இப்ப நம்மளுடைய அரசாங்கம் இதை முன்னாடி எடுத்து லீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இத்தனை ஒரு ஸ்ட்ராங்கான டீமை கொண்டு வரணும், முக்கியஸ்தர்களாக அவர்களை ஆக்கி அவர்களுடைய அறிவு திறனை பயன்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறாங்க இல்லையா?
ம்.
இதுதான் உண்மையான ஒரு தலைமை பண்பு.
ஆ. சார், இப்ப நீங்க சொன்ன மாரி சமீபத்தில அ தென்னாப்பிரிக்கா சென்று நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காரு. இது போல வேற ஏதாவது நாடுகள்ல நம்ம வந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளணுமா?
சார் கட்டாயம் பண்ணணும் சார்.
பண்ணணும். ம்.
ஆப்பிரிக்காவில் நம்ம பண்ணணும், ஏசியாவில் நம்ம பண்ணணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
எல்லா நாடுகளும் இதான் பண்ண போறாங்க. அமெரிக்காவும் பண்ண போறாங்க, சைனாவும் பண்ண போறாங்க, நம்மளும் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் மூன்றாவது உலக பொருளாதாரத்துல நம்ம வர முடியும். அப்ப பண்ணி தானே ஆகணும். ஆனா இப்ப நம்ம தென்னாப்பிரிக்கா போய் பண்ணோம் இல்லையா? இந்த தென்னாப்பிரிக்கா நாட்டுல அது உள்ளேயே பக்கத்திலே ஒரு குட்டி நாடு இருக்கு, எஸ்வானின்னு சொல்லி. முன்னாடி அது பேர் சுவாசிலேண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இதுவும் வந்து நிறைய மினரல்ஸ், மைனிங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. அது வந்து மன்னராட்சி, அங்க அங்க மன்னர் இருக்காரு.
ஓஹோ!
அப்ப அந்த நாட்டிலேயே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப் பண்ணணும், அதே மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதும் அவங்க நாட்டுடைய பொருளாதாரத்தையும் பெருசாக்கணும். ஏன்னா சின்ன நாடு தானே, அப்போ வளப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அவங்க கூடயும் நம்ம ஒப்பந்தம் போடணும், அப்பதான் இது பூர்த்தி அடையும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே இந்த நான் சொல்ற எஸ்வானி அப்படிங்கிற நாட்டுடைய சுவாசிலாண்டான இந்த நாட்டு கூட நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே போட்டிருக்கோம்.
போட்டாச்சு.
அதை புதுப்பிக்கணும்.
ம்.
மேலும் இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்ப தென்னாப்பிரிக்கா கூட நம்ம போட்ட மாதிரி இளைஞர்களை பரஸ்பரம், மக்களை பரஸ்பரம் அப்படின்னு சொல்லி நம்ம போடணும்.
ம். ம், ம், ம். ஆ. ம்.
அப்பதான் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும்.
கரெக்ட். சார், நம்ம இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து போட்டுட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து இந்த வர்த்தகம் செய்யறதுக்கான கட்டமைப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோமா?
நம்ம அதுக்கான கட்டமைப்பை ரெண்டாயிரத்தி பதினாலுலயே
ஆ. அப்பவே ரெடி பண்ணிட்டோமா?
திரு மோடி அவர்கள் பதவி எடுத்தோடனே முதல் வேலையா தான் செஞ்சார்.
ம். ஓ!
இந்த கட்டமைப்பெல்லாம் நீங்க ரெடி பண்ணணும்னு சொன்னா முதல்ல நம்ம சீ ரூட்டை கனெக்ட் பண்ணணும்.
ம். ஓ!
கடல் வழிய நம்ம கனெக்ட் பண்ணணும்.
வழிய சரி கன் பண்ணோம். ம்.
அத விஷயமா அவர் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துட்டார்.
ஆ.
அதுக்கு தான் இந்த நார்த் ஈஸ்ட் இந்தியாவை நம்ம சவுத் ஈஸ்ட் ஏசியாவோட கனெக்டும் திட்டம், கனெக்ட் பண்ணும் திட்டம்.
ம், ம்.
அதுக்கு பேர் தான் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னு சொல்லி அவரு அறிவிச்சு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஓ! ம்.
இப்ப பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு இந்த நதிகளை கனெக்ட் பண்ணி கடலோரம் சேர்க்கும் திட்டத்துக்காக ரீசெண்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். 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 அதேதான். ஓ!
அப்ப ஏன்னா ஒரு வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நமக்கு அதுக்கு லாஜிஸ்டிக் ரொம்ப முக்கியம்.
ஓ!
சரக்கு எடுத்துட்டு போறதோ சரக்கை கொண்டு வரணும்னாலோ வர்த்தகம் பண்ணணும்னா வழி முக்கியம்.
அந்த வழி முக்கியம். முக்கியம். ம்.
அதை வந்து நம்ம கடல் வழியா செய்யறாங்க. ஏன் அப்படின்னா கடல் வழியா நீங்க வந்து வாணிகமோ வர்த்தகம் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு செலவு குறைவா இருக்கும், லாபம் அதிகமா இருக்கும்.
ம். ம். இருக்கும். ஆமா, ஆமா.
ஸோ இந்த விஷயத்த அவங்க யோசிக்கிறாங்க.
ஆமாமா, ஆமா, ஆமா.
ஆனா இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷை பத்தி தெரியும்.
ம். ம். ஆ.
பாகிஸ்தான்ல இருந்து நம்ம தான் சுதந்திரமே வாங்கி கொடுத்தோம்.
ஆ, ஆ.
ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்ததை நம்ம பங்களாதேஷ்க்காக நம்ம அவங்களுக்காக நம்ம பல விஷயங்கள்ல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கோம்.
பங்களாதேஷ். ம்.
அவங்க உருவான டைம்ல இருந்து இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோமா, இதெல்லாம் கனெக்ட் ஆகணும்னு சொன்னா அந்த வாட்டர் ட்ரீட்டின்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம். ஆ. ம், ம், ம்.
நம்ம நாடுல இல்ல, வெளிநாடு இல்ல, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டா தானே ஆகும்.
ஆமா. ஆ.
அந்த விஷயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பங்களாதேஷ் உருவாச்சுல்ல, ஆனா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தான் இந்தோ பங்களாதேஷ் வாட்டர் ட்ரீட்டியை நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம்.
ஆ. ம். ம். ஓ!
இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு.
ஆ.
இதை முன்னாடியே செஞ்சிருந்தா நம்ம எப்பவுமே வளர்ந்துருப்போம்.
ஆ. இருக்கும்.
ஆனா இப்ப செய்யறோம்.
சரி.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவ்வளவு மாற்றங்கள் வருது.
ம். ம். அது.
இதுல இன்னொரு விஷயம் செய்யணும் மத்திய அரசாங்கம்.
ஆ, ஆ. அது என்ன?
என்ன அப்படின்னா, எப்படி நீங்க வந்து இந்தியா பங்களாதேஷ் வாட்டர் ட்ரீட்டியை சைன் பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்க இந்தியா மியான்மர் வாட்டர் ட்ரீட்டியை சைன் பண்ணணும்.
ஆ. ம். ம், ம். ஓ! ஓ! ஓ!
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இது வரைக்கும் அந்த வாட்டர் ட்ரீட்டி போடல. இந்த ரெண்டு வாட்டர் ட்ரீட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
போடல.
இதை போட்டாதான் நம்ம நம்ம வந்து இந்த மினரல் மைனிங்ஸோடைய எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணி ட்ரேடிங் நம்ம பண்ணி நம்ம உலகத்துல மூன்றாவது பொருளாதாரத்தை அடைய முடியும்.
ஆ, ஆ, ஆ. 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 முடியும். ம்.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நார்த் ஈஸ்ட் இந்தியா இருக்குல்ல, இது எல்லாமே மினரல்ஸ் அதிகமா இருக்கு.
ம். ம். ஓ! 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 ஓ!
அப்ப புரியுதா உங்களுக்கு?
ஆ.
இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இந்த தெற்காசியா ரூட்டை எடுத்து நீங்க இந்த கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அப்படியே நீங்க ஏசியா, யூரோப்பு, ஆப்பிரிக்கா எல்லா உலகத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்க.
ம். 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 ஓ!
அப்ப எவ்வளவு ஈஸியா வர்த்தகம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஆமா. ம். ம். சரி, இப்ப நதிய இணைக்கணும்னு சொன்னாங்கல்ல. அதுல இப்ப நம்ம இந்தியால எந்த நதிய வந்து முக்கியமா இணைக்கணும்?
அதாவது நார்த் ஈஸ்ட் இந்தியாவில் நம்ம அருணாச்சல் பிரதேசம், மணிப்பூர், ஆஹ் நாகாலாந்து, இந்த மூணு மாநிலமே மியான்மர் பெல்ட்ல இருக்கு, மியான்மரை ஒட்டி இருக்கு.
ம். ம். ம், ம். ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
அது சவுத் ஈஸ்ட் ஏசியா.
ம்.
அங்கிருந்து நம்ம அப்படியே உலகம் ஃபுல்லா பிரயாணம் பண்ணலாம் நான் சொல்லிட்டேன்.
பண்ணலாம். ஆ.
இதை கனெக்ட் பண்ணணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நதி மட்டும்தான், ஒரே ஒரு நதி மட்டும்தான் தெற்கே கிழக்கு ஆசியாவை கனெக்ட் பண்ணுது.
ம். ஆ. ஓ!
அந்த நதிக்கு பேரு திசு ஜிங்கி நதி.
திசு சிங்கி நதி.
ஆமா, இத Inland Waterways Authority of India வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி, எனக்கு சரியா தெரியல எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆனா மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ணிருக்காங்க என் டபிள்யூ ஒன் ஜீரோ ஒன்னு, அதாவது National Waterways one zero one Tizu Zingki ரிவர்னு.
ம், ம். ஆ. ஆ. நதி. ஆ. ம். ம், ம், ம்.
அப்ப இதோட முக்கியத்துவம் மத்திய அரசாங்கத்துக்கு புரியுதா?
ம். ம்.
இத வந்து நம்ம கனெக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
கனெக்ட் பண்ணும்போது நம்ம மியான்மர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நதியோட கனெக்ட் ஆகி அங்க இருந்து நம்மளுடைய வங்காள விரிகுடாவோட கனெக்ட் ஆகும்.
ம். ம், ம்.
இதுதான் ஐடியா.
ம், ம், ம்.
ஏற்கனவே ரோடெல்லாம் பர்மால நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து இபிஐஎல், இன்ஜினியர் பப்ளிக் இந்தியா லிமிடெட் அவங்க வச்சு ரோடெல்லாம் போட்டாங்க.
ம். ம், ம், ம்.
நீங்க ரோடு வழியா வர்றதை விட கடல் வழியா வாணிபம் பண்ணும்போது தான் செலவு குறையும்.
ம். ம். இன்னும்
அப்ப இதை கனெக்ட் பண்ணணும். அப்ப ரொம்ப முக்கியமா இந்த தருணத்துல நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சொல்றது விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டே ரெண்டு விஷயம் தான்.
ம். ஆ. ம்.
ஒண்ணு, இந்தியா மியான்மாருடைய வாட்டர் ட்ரீட்டிய உடனடியாக அமல்படுத்தும், சைன் போடுற நம்ம மத்திய அரசாங்கம் மியான்மார் அரசாங்கத்தோடைய பேச்சுவார்த்தை நடத்தி அதை உடனடியாக சைன் பண்ணணும்.
ம். ம். ம், ம். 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 நீ உடனடியா ம்.
ரெண்டாவது விஷயம், இந்த N W one zero one Tizu Zingki நதி சொன்னேன் இல்லையா, இதையும் நம்ம அதை கனெக்ட் பண்ண முயற்சி பண்ணணும்.
ம். ஆமா. கட் பண்ணணும்.
ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ம், ம். ஆ. ஆ.
இப்ப பர்மாவுல தேர்தல் நடக்க போகுது. இப்ப அங்க ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஓ! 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 ஆ, ஆ.
அப்ப இந்த ராணுவ ஆட்சி முடிவு பெற்றாதானே நம்ம இந்த வாட்டர் ட்ரீட்டி போட முடியும் கேளுக்கு.
ஆ. ம், ம்.
அதுவும் விரைவில் நடக்க போகுது. வர டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பர்மாவுல தேர்தல்.
ஓ! ஆ. தேர்தலோ!
அப்ப அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம மத்திய அரசாங்கம் அதை முன்னெடுத்து செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
முடிஞ்சிருச்சு. ஆமா. ம். ம். ம்.
நிச்சயமா அதை செஞ்சா மட்டும்தான் இது முழுமை பெறும்.
ம். ம், ம், ம். ஐயா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்கால நடந்த இந்த ஒப்பந்தங்கள் பத்தி சொன்னீங்க. அப்புறம் எந்தெந்த ரிவர் வந்து எங்க கனெக்ட் பண்றாங்க, இத பத்திலாம் கூட நீங்க மத்திய அரசுக்கு ஒரு சில அ ஆலோசனைகள்லாம் வழங்குனீங்க. இது போல நீங்க பல இம்பார்ட்டன்ட் அ மெசேஜ வந்து நம்ம N Media பீப்பிள்ஸ்க்கு நீங்க சொல்லணும். அ இதுவரையும் எங்களோட இணைந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அ மேலும் நேயர்களே, நீங்க வந்து அ இன்னைக்கு பார்த்த இந்த வீடியோல நெறைய கேள்விகள் உங்களுக்கு எழுந்திருக்கலாம். இது நீங்க இதுக்கு முன்னாடி நாங்க பல வீடியோக்கள் நாம வந்து நம்ம டிவில இருக்கு. இந்த வீடியோ நீங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே புரியும். அ இந்த மேலும் நீங்க அடுத்த வீடியோ நாங்க வ- வெளியிட வரைக்கும் எங்களுடன் இணைந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.